Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட 20வது தவணை எப்போது வழங்கப்படும் என எதிர்பார்த்திருந்த நிலையில் தற்போது அதை பற்றி ஒரு முக்கியமான டீட்டெயில்ஸாக வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த, அதாவது அவர்களோட வருமானத்தை அதிகரிக்க, உற்பத்தியை பெருக்க பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான முயற்சிகளை எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் ஒரு பகுதியாக தான் இந்த PM Kisan Samman Nidhi திட்டத்தின் மூலம் PM Kisan விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் தற்போது வரை 19 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தில் வழங்கப்படும் பணமானது சரியான விவசாயிகளை சென்று சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அப்பப்போ நிறைய அப்டேட்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் வந்து இகேஒய்சி அப்டேட் பண்ணுறது ரொம்பவே முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே தான் இந்த 20வது பேமெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே போன மாதமே ஜூன் மாதமே வழங்கப்படும் நீ எதிர்பார்த்த நிலையில் தற்போது இந்த மாதம் தான் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பாக இகேஒய்சி அப்டேட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான நேம் லிஸ்ட்டும் PM Kisan வெப்சைட்லேயே இருக்குது. நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதோடு இனிவரும் காலங்களில் விவசாயி அடையாள எண் பெறுவது அதுவும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஸோ இது வந்து உங்கள் ஊரில் நடக்கிற சிறப்பு முகாம்கள் நடக்கும்போது இந்த எண்ணையும் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. நீங்களும் போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா சிஎஸ்சி சென்டரில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.